அடைகிற காலம்
அறியாமை என்பது நம்ம பக்குவம் வாராத காலம் வரை, அறியாமை என்பது பக்குவம் வாராத காலம் வரை உள் நின்ற தே, தே என்பது தேசு, தேசுனா ஒளி, இங்க திருவருள், அந்த திருவருள் பக்குவம் வந்த காலத்து, பக்குவம் வந்த காலத்து, அதை வருவிச்சுக்கணும். பக்குவம் வந்த காலத்து எப்படி வருவானுங்க? காணும் குறியாக, காணும் குறியாக வருவான். யாரு? நீங்காத நீங்காத இறைவன் காணும் குறியாக வருவான். எப்ப வருவான்? பக்குவம் வந்த காலத்து. பக்குவம் வராத வரைக்கும் உள் நின்ற பெருமான் பக்குவம் வந்த காலத்து காணுகின்ற வடிவம் தாங்கி முன் நின்று அருள் செய்வான். முன் நின்று அருள் செய்வான். இப்போ நம்ம குருநாதன் யாருங்க குருநாதன் அப்படின்னு கேட்டா அதுலதான் பிரச்சனை இருக்கு நமக்கு. குருநாதர் நம்மில் ஒருவர், நம்மில் ஒருவர் அப்படி சொல்லலாமா? அப்படி சொல்லலாமா? ஏன் உலகத்துல நாம ஒரு கலையை கத்துக்கணும்னா யார்கிட்ட போவோம்? அதை நல்லா கற்றவங்கிட்ட போவோம் இல்லையா? இப்போ ஓவியம் கத்துக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல ஓவியத்துக்கு போய், ஐயா நான் உங்கள்கிட்ட மாணவனா சேர்ந்துக்கிறேன், எனக்கு கொஞ்சம் ஓவியத்தை கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். அப்புறம் ஒரு சைக்கிள் ஓட்ட தெரியும்னா சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சாலும் போய் சைக்கிள் ஓட்ட கொடுக்கணும். இப்போ எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னாலும் அதை நம்ம என்ன செய்யறோம்? தெரிஞ்சவங்ககிட்ட போய் கத்துக்கிறோம். அது மாதிரி ஞானம் பெறணும், ஞானம் பெறணும். அப்ப என்ன செய்யலாம்? ஏற்கனவே ஞானம் பெற்றவர் இருப்பார், ஞானம் பெற்றவர் இருப்பார். அவர்கிட்ட போய் என்ன செய்யலாம்? சாமி அந்த ஞானத்தை எனக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுங்க, நீங்க ஞானம் பெற்றது போல எனக்கு ஞானத்தை கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்டு பெற்றுக்கொள்ளலாமே. இதுக்கு சிவபெருமான் வரணுமா? நமக்கெல்லாம் குருநாதர் யாருன்னா நம்மில் மூத்தார், நம்மில் மூத்தார், எக்ஸ்பீரியன்ஸ். எல்லாரையும் அப்படித்தானே? உலகத்துல எல்லா கலைகளையும் அப்படித்தானே கத்துக்கிறோம், அப்படித்தானே கத்துக்கிறோம். அப்ப அது மாதிரி இந்த ஞானத்தை என்ன செய்யலாம்? நம்மில் மூத்தார்ட்ட போய் கற்றுக்கொள்ளலாமே. இதுக்கு சிவபெருமான் தான் வரணும் அப்படிங்கிறது மிகை. அப்படிலாம் சொல்ல வேண்டாங்க, அது கொஞ்சம் அதிகமா தெரியுது. குருநாதர் சொல்லுங்க, கரெக்டா இருக்கு. குருநாதர் யாரு? நம்ம விட உயர்ந்தவர், அதுல எல்லாம் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. குருநாதர் நம்மை விட உயர்ந்தவர் என்பதுல ஒரு ஐயமும் இல்லை. ஆனா அவரை எப்படி பார்க்க வேண்டாம்? சிவபெருமானா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
அப்படின்னு நமக்கு சில நேரத்துல சந்தேகம் வருதா இல்லையா? வரும், சில நேரத்துல வரும். இப்ப நம்ம உதாரணத்துக்கு இப்ப நம்ம ஒழுக்காட்சி நடக்குதா இல்லையா? ஆதீனங்கள்ல எல்லாம் ஒழுக்காட்சி நடக்கும். குருநாதரை சிவமா பார்க்கிறது, குருநாதரை சிவமா பார்க்கிறது. ஒழுக்காட்சி அவரை அமர வச்சு அலங்காரம் எல்லாம் பண்ணி சகல விதமான உபச்சாரங்களையும் செய்கிற ஒரு வழக்கம் வச்சிருக்கிறாங்க. எல்லா மடங்கள்லயும் அது நடக்கும். அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா நமக்கு காட்டணும். எதா இருந்தாலும் இந்த உயிருக்கு காட்டினாதான் அறியும், தானே அறியாது. அறிவித்தால் அறிவது ஆன்மான்னு சொல்லியாச்சு. அப்ப அதுக்கு என்ன காட்டணும்? இவரும் அவரும் வேற இல்லையா, இவர் தான் அவரு, அவரு தான் இவருன்னு காட்டணும். அதுக்குதான் அந்த விழா ஏற்பாடு. எல்லா உயிரும் எப்படி அந்த கோயில்ல பெருமான அலங்காரம் பண்ணி அவனுக்கு என்னென்ன உபச்சாரம் உண்டோ அத்தனை உபச்சாரத்தை யாருக்கு காட்டுறது? அந்த குருநாதருக்கு காட்டுறது. குருநாதரை சிவமா பார்க்கறதுல அங்க சிவம் தான் இருக்கு. நீங்க ரொம்ப பெருந்தன்மையா குருநாதரை சிவமா பார்க்கிற அப்படிலாம் இல்லை. அங்க என்ன இருக்கு? சிவம் தான் இருக்குது, சிவம் தான் இருக்கிறது. அதை காட்டுறாரு. அந்த அந்த விழாவின் மூலமாக நமக்கு அதை செய்து காட்டுகிறார். இப்ப அதான் நமக்கு இப்போ அப்படியெல்லாம் வேண்டாம். அவரு உயர்ந்தவர்னு குருநாதன் வைத்து கொண்டா என்ன குற்றம் வந்துடும், என்ன குற்றம் வந்துடும் என்கிற ஒரு தடையை அடுத்த பாட்டுல விளக்குறார். அப்படி நினைக்க கூடாது. குருநாதன் நம்மில் மூத்தார் இல்லை, அவர் யாரு? சிவமே. அவரு சிவமே என்பது அடுத்த பாட்டுல சொல்றார். அகத்துரு நோய்க்கு உள்ளினரை அன்றி அதனை சகத்தரும் அறிவரோ காண். நோய் அப்படின்னு சொன்னா ரெண்டு வகையான நோய் இருக்கிறது. அகநோய், புறநோய். அகநோய், புறநோய். ஆனா அகநோய் புறநோய்னா புறநோய் எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். எப்படி உதாரணத்துக்கு இப்போ கையில ஒரு அடிபட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு கட்டு போட்டுக்கிறோம், கையில ஒரு பெருசா கட்டு போட்டாச்சு. இப்படி போனோம்னா பார்த்தோம்னு நினைக்க என்ன ஆச்சு என்னாச்சு பாக்குறவங்கலாம் கேட்பாங்க, இது என்ன நோய்ங்க? புறநோய். இது புறநோய். இப்ப இந்த புறநோய் இதுக்கு மருந்து யார் சொல்லுவா? பாக்குறவங்கலாம் சொல்லுவான். நோய்வாய்ப்பட்டுட்டா நாம 50 பேர்த்த பார்த்தா 50 டாக்டரை பார்த்ததா இருக்கும் இல்லைங்களா? ஒரு 2 இரும்பு இரும்புனோம்னா ஒருத்தர் சுக்க காய்ச்சிங்க குடிங்கம்பார், அந்த பக்கம் போய் ஒருத்தர் மிளக காய்ச்சிங்க குடிங்கம்பார், அவர் ஒருத்தர் கற்பூர வள்ளிய காய்ச்சி குடிங்கம்பார். நம்ம 50 பேர்த்த பார்த்தா 50 ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க. அது எல்லாருமே நம்ம மேல இருக்கிற அன்புல தான் சொல்றாங்க, அதுல எல்லாம் ஒன்றும் குற்றம் இல்லை. ஆனா நமக்கு அந்த புறநோய் எல்லாராலும் அறியப்படும், புறநோய் எல்லாராலும் அறியப்படும். அப்புறம் அகநோய். இப்ப அகநோய்னா உள்ள இருக்கிற ஒரு வியாதி.
உள்ள நமக்கு இப்ப நிறைய இருக்குங்களா, கேன்சருங்கிறாங்க. இது மாதிரி உள்ள உள்ள உடம்புக்குள்ள இருக்கிற நோய் இது யாரால அறிய முடியும்? மருத்துவரால தான் அறிய முடியும். இப்ப புறத்துல இருக்கிறது யார் வேணாலும் அறியலாம். அகத்துல இருக்கிற நோய் யாரால அறிய முடியும்? அதுக்குரிய ஒரு மருத்துவத்தை படிச்சவங்க என்ன செய்வாங்க? ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க, blood test, urine test, BP, sugar எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டு ஐயா உங்களுக்கு இந்த வியாதி இருக்கு உள்ள அப்படின்னு யார் ஒரு மருத்துவர் தான் சொல்லுவார். ஸோ அகநோயை எல்லாராலும் சொல்ல முடியாது, புறநோய் எல்லாரும் சொல்லலாம். அது போல நமக்கு புறத்தில இருக்கிற அகத்தில இருக்கிற இன்னொரு நோய் இருக்கிறது. அது என்னது? அறிவுல இருக்கிற நோய். அறிவுல ஒரு நோய் இருக்கிறது. அது என்ன நோய்ங்க? அறியாமை. அறியாமை என்று சொல்லக்கூடிய ஒரு நோய் இருக்கிறது. இப்ப இந்த நோயை யார் அறிய முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா யார் அறியலாம்? அறிவுக்கு அறிவாய் இருக்கிற பெருமான் தான் அறிய முடியும். அவர் எங்க இருக்கிறாருங்க? நோய் எங்க இருக்கிறதோ அங்கதான் இருக்கிறார். நோய் எங்க இருக்கிறதோ அங்குதான் யார் இருக்கிறா? டாக்டர் இருக்கிறார். அந்த நோயை அறியணும்னு சொன்னா அவர் என்ன செய்யணும்? இங்க போலாம். இதா கட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல வருங்க. இப்போ அகத்தில் இருக்கிற நோய், அகத்துல என்ன என்னதுங்க? அறிவில இருக்கிற நோய். அந்த அறிவில் இருக்கிற நோயை யார் அறியணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அறிவுக்குள்ள இருக்கிற சிவபெருமான் தான் அறிவான். அறிவுக்குள்ள இருக்கிற சிவபெருமானை தான் அறிவான். உதாரணத்துக்கு நம்ம சொன்னா, இப்ப நமக்கு வீட்டுக்குள்ள நம்ம சில நோய் இருக்குன்னா வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்னு கேட்டா அது புறத்துல பார்த்தா தெரியாது, அவங்களுக்குள்ள பார்த்துவாங்க, யாரும் சொல்லாதப்பா அப்படின்னு அவங்க உள்ள வச்சிருப்பாங்க. இவருக்கு இன்னும் வியாதி இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கூட தெரியாது. யார் அறிவாங்க? வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அப்போ உள்நோயை யார் அறிவாங்க? உள்ள இருக்கிறவங்க தான் அறிவாங்க. வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியும், ரெண்டு நாளா சரியில்லையே, இழைச்சிக்கிட்டே வர, இரும்பிக்கிட்டே இருக்கிற, என்னென்ன பிரச்சனை இருக்கு, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு யார் அறிவாங்க? அவரோடு வீட்டுக்குள்ள இருக்கிற நெருக்கமா இருக்கிறவங்க அறிவாங்க, புறத்துல இருக்கிறவங்க அறிய மாட்டாங்க. அப்போ நெருக்கமாக அகத்தில் இருப்பவர்கள் தான் அகநோயை அறிய முடியும், அகநோயை அறிய முடியும். அது போல அறிவுக்குள்ள இருக்கிற அந்த நோயை அறியணும்னா அது ரொம்ப நெருக்கமா யார் இருக்கிறா? சிவபெருமான் தான் இருக்கிறான். அவன் எங்க இருக்கிறான்னா நோய் இருக்கிற இடத்துலயே மருந்து இருக்கு. நோய் எங்க இருக்கிறதோ அங்கேயே என்ன இருக்கிறது? மருந்தும் இருக்கிறது. அவனாலதான் இந்த நோயின் தன்மையை அறிய முடியும்.
அறியாமை என்று சொல்லக்கூடிய நோயை அறிந்திருப்பவன் யாரு? சிவபெருமான் மட்டும்தான். சிவபெருமான் மட்டும்தான். இந்த சிவபெருமான் அங்க நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறான். எதை? நம்ம அறிவின் லட்சணத்தை, அறிவினுடைய லட்சணத்தை எங்க இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறான்? நம்ம ஏதோ கைலாயத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கிறான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். எங்க இல்ல, அறிவுல நின்னே பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இது இந்த ஆணவ மலம் நீங்குவதற்கான தகுதியை பெறுகிறது. இப்ப நீக்கினா நீக்கிடலாம் அப்படின்னு ஒரு நிலை வருதா இல்லைங்களா? இப்ப நீக்கினா நீங்கிடலாம். அதுக்குதான் என்னதுங்க? மல பரிபாகம். மல பரிபாகம். பரிபாகம் என்னதுங்க? பாகம். எல்லாரும் சொன்னதுதான். பாகம் என்னது? பாகம் என்ன?
பக்குவம் அடைவது.
பக்குவம். பாகம்னா பக்குவம். பரிபாகம்னா
மலம் பக்குவம். பரி
பாகம், பரிபாகம், மல பரிபாகம். மூணு சொல்லு இருக்கு. மல பரி பாகம். பாகம் என்னது? பக்குவம். பரினா குதிரை பக்குவம் அடைஞ்சா குருநாதர் வருவார். குதிரை பக்குவம் அடைஞ்சா வருவாராமா? பரினா குதிரைன்னு ஒரு சொல்லு இருக்கு, புரியுதுங்களா? இப்போ உதாரணத்துக்கு இது ரொம்ப முக்கியமான இடம் தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ் இலக்கணத்துல ஒரு சொல்லுக்கு பொருள் எப்படி எடுக்கணும் அப்படின்னு இருக்கா இல்லையா? அது அளவை இல்லை, போன வகுப்புல சொன்னான், கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும். இப்போ மா மா அப்படின்னா பெரிய அப்படின்னு ஒரு பொருள். மா என்பது மா மலதலை உலகில் அப்படின்னா வருதா இல்லையா? மா என்பதற்கு பெரிய. இன்னொன்னு மா என்பதற்கு குதிரை அப்படின்னு ஒரு பொருள். மா என்பதற்கு வண்டு அப்படின்னு ஒரு பொருள். புரியுதுங்களா? வண்டு. அப்புறம் மாமரம், மா மரம். இப்ப மா என்பதற்கு பெரிய, வண்டு, குதிரை, மரம், இதெல்லாமே மா என்பதற்கு பொருள். இப்ப வெறும் மான்னு சொன்னா இதுக்கு என்ன பொருள் செய்கிறது அப்படின்னா இந்த எல்லா பொருளும் இருக்கு. இப்ப இதுக்கு எப்படி பொருள் செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மா பறந்தது. மா பறந்ததுன்னா நீங்க மாவுக்கு என்ன பொருள்? வண்டு பறந்ததுன்னு பொருள் செய்யணும். குதிரை பறந்ததுன்னு பொருள் செய்யக்கூடாது. அப்ப மா ஓடியது, மா பூத்தது, புரியுதுங்களா? அப்போ மாமரம் பூத்திருக்கு. அப்போ அந்த மா என்பதற்கு பொருள் எங்கிருந்து செய்யணும்? பக்கத்துல இருக்கிற சொல்ல வச்சு இதுக்கு பொருள் செய்யணும். சரிங்களா? இப்போ பாகம் சொல்லியாச்சு. பரிபாகம்னா பரினா குதிரைன்னு பொருள் செய்யக்கூடாது.
முழுமையான, முழுமையான, முழுமையான. அது நமக்கு தெரியும். என்னதுங்க, நிறைய உதாரணம் இதெல்லாம் நடத்துனது தான், நம்ம வகுப்புலயே நடத்தணும் இல்லைங்களா? என்னது இதற்கு இன்னொரு ஓமை சொன்னோம். என்னது? நிறைவு. என்ன நிறைவு?
முழு நிறைவு,
முழு, முழு நிறைவு, முழு நிறைவு. அதுக்கு என்ன சொன்னோம்?
பரிபூரணம்,
பூரணம், பரிபூரணம். பூரணம்னா நிறைவு, பரிபூரணம்னா முழு நிறைவு. முழு நிறைவு. என்ன வேறுபாடு? நிறைவுக்கும் பரிபூரணம், பூரணத்துக்கும் பரிபூரணத்துக்கும் என்ன வேறுபாடு?
குறையில்லாத
குறைவிலா நிறைவே, போதிலா அமுதே. நிறைவுன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் என்னங்க குறைவிலா நிறைவு? யார் சொல்றா? மணிவாசகர் சொல்றார். நிறைவுன்னு சொன்னா போதாதா? நிறைவுன்னு சொன்னா போதாதா? குறைவிலா நிறைவே, குறைவிலா நிறைவு. அப்ப நிறைவுக்கும் குறைவிலா நிறைவுக்கும் ஏதோ ஒரு வேறுபாடு இருக்கா இல்லையா?
இருக்குங்க ஐயா.
இருக்கா இல்லையா? இருக்கு. அதனால சொல்றாரு. அதான் சொல்ற பூரணம் பரிபூரணம் அப்படின்னு என்ன இருப்பா? ரெண்டுக்கு என்ன வேறுபாடுன்னா, ஒரு டம்ளர் தண்ணி வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க. டம்ளர் நிறைய தண்ணி இருக்கு. இது டம்ளர் பூரணம், பூரணம். இப்போ ஒரு இங்க் பில்லர் எடுத்து ஒரு 10 சொட்டு தண்ணி விடுறேன். இப்போ இது வாங்குமா வாங்காதா?
வாங்க.
வாங்கும். இந்த டம்ளர் தண்ணி வாங்கும். நீங்க பூரணம்னு சொன்னீங்க, 10 சொட்டு விட்டோம்னா என்னாச்சு? வாங்கிருச்சு. இது இப்ப என்ன இருக்கு? இதுல ஏதோ 10 சொட்டு பத்தாம இருக்கு, புரியுதுங்களா? இது பூரணம். ஒரு சொட்டு விட்டாலும் வெளியே ஒடியாந்துரும், அது பரிபூரணம். ஒரு சொட்டு தண்ணியை விட்டா அந்த டம்ளர்ல நிக்க கூடாது, வெளியே வந்துடும். அப்ப இதற்கு மேல் ஒன்று இல்லை,
முழுமையான
முழுமையான நிறைவு. நிறைவு, நிறைவுன்னு சொன்னா அதுல ஏதோ ஒரு சம் பிராக்ஷன் ஏதோ கொஞ்சம் இருக்கு. முழு நிறைவு அப்படின்னு என்ன அர்த்தம்? அதுக்கு மேல எதுவுமே கிடையாது. இப்ப இறைவனது அறிவு எப்படிப்பட்ட அறிவுங்க? முழுமையான அறிவு. என்னதுங்க? பரிபூரணம். நம்ம அறிவு என்னது? அடங்கிய அறிவுன்னு பேர். நமக்கும் அறிவு வியாபக அறிவு தான். நம்ம அறிவு வியாபக அறிவு. எப்ப பெருமான்கிட்ட நிற்கும் போது நம்ம அறிவு வியாபக அறிவு. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா அவன் பரிபூரணம், நம்ம பூரணம். புரியுதுங்களா? அப்போ அவன் கொடுத்துக்கிட்டே இருப்பான், நம்ம வாங்கிட்டே இருப்போம். அப்ப நம்ம இன்னும் கொள்ள வேண்டியது இருக்கு. திருவடி இன்பத்துல இப்ப சொல்லல, திருவடியில் முத்தி இன்பத்திலையும் ஆன்மாவின் அறிவு இறைவன் அந்த பேரின்பத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான், இவன் அதை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பான். அதனால இவன் அறிவு எப்படி இருக்கு? பூரணம். அவன் எப்படி இருக்கிறான்? பரிபூரணம்.
ஐயா, பூரணம்ங்கிறதுல குறைவுங்கிற வார்த்தையும்
சரிங்களா?
குறைவு பண்ணக்கூடாது. குறைவுன்னு சொல்லிட்டீங்கன்னா முக்கால் டம்ளர் இருந்தா குறைவு. நிறைய தான் இருக்கு, புரியுதுங்களா? நிறைய தான் இருக்கு. ஆனா என்ன இருக்கு? ஏதோ சம்திங். அது எவ்வளவு ஒரு மைக்ரான் லெவல்னு வச்சுக்கோங்க, மைக்ரான், அவ்வளவுதான். அது குறைவுன்னு சொல்லக்கூடாது. நிறைவாக தான் இருக்கு. ஆனா அது என்னது? முழு நிறைவா இல்லை, முழு நிறைவா இல்லை. அதனால அதுக்கு இதுக்கும் வேறுபாடு கொஞ்சம் தான், அவ்வளவுதான். அதனால இங்க பரிபாகம், மல பரிபாகம், மல பரிபாகம், மலம் நீங்குவதற்கான துணை காரணங்களோடு கூடுதல். இந்த மல பரிபாகம் என்ற சொல்லுக்கு என்னதுங்க? மலம் நீங்குவதற்கான துணை காரணங்களோடு கூடுதல். இப்ப மலம் நீங்கணும்னா எப்ப நீங்கும்னு கேட்டீங்கன்னா அதற்கு என்ன செய்யணும்? துணை காரணம்லாம் கூடி வரணும். துணை காரணமெல்லாம் கூடி வரணும். அறிவு நீங்குவதற்கு தயாராகணும். அறிவு நீங்குவதற்கு தயாராகணும். அப்புறம் அதை உணர்த்துவதற்கு ஆசிரியர் குருநாதர் வரணும். உங்களுக்கான கால நியதிகள் கூடி வரணும். கால நியதிகள்லாம் கூடி வரணும். உங்க குடும்ப சூழ்நிலை அதுக்கு தகுந்த மாதிரி மாறணும். புரியுதா இல்லையா? இப்ப இதெல்லாம் என்னது? மலபரிபாகம்னு தான் பேரு. ஒருத்தருக்கு உபதேசம் பண்ணியாச்சு, அஞ்சு எழுத்து சொல்லுங்கன்னாரு. அவர் எப்படி இருக்கிறாரு? பயங்கர பிஸியா இருக்கிறாரு. அஞ்சு எழுத்து சொல்றதுக்கே நேரம் இல்லை. இப்ப இவருக்கு சொல்லி என்ன போகுது? அவர் சொல்லி ஏதாவது இருக்க போதா? ஒன்னும் ஆக போறதில்லை. அதனால சாமி என்ன செய்வாரு? கொஞ்சம் வெயிட் பண்ணியா அவர் தூக்கி வெயிட்டிங் லிஸ்ட்ல போடும்பார். வெயிட்டிங் லிஸ்ட்ல போடும்பார். இல்ல எவ்வளவு டைட்டா இருந்தாலும் அவர் பண்ணிடுவார், அவரு பண்ணிடுவார். இல்ல அப்புறம் பார்த்தாரு, சரியா இவன் வேகமா ஓடிட்டே இருந்தா இது செய்ய மாட்டான், வேகமா ஓடிட்டு இருந்தா செய்ய மாட்டான். ஆனா அவனுக்கு அந்த தகுதி வந்துருச்சு. என்ன தகுதி வந்துருச்சு? அஞ்சு எழுத்து சொல்ற தகுதி வந்துருச்சு. என்ன சொல்ற நீ? ஓடிக்கிட்டே இருக்கிறியா, போடலாம், இது ஒரு பிரேக். இது வரைக்கும் நிக்கிறதுக்கு நேரமே இல்லாம ஓடிட்டு இருந்தியா, இதான் கொஞ்சம் ஓய்வெடு அப்படின்னு என்ன செய்வாரு? என்ன செஞ்சா நீ சொல்லுவியோ அதை செய்வார். அவ்வளவுதான். அது சில நேரத்துல இறைவன் நமக்கு சிலவற்றை கொடுத்தும் செய்ய சொல்வான், சில நேரத்துல கெடுத்தும் சொல்ல சொல்வான். அவன் நோக்கம் நாம பூசை செய்யணும், அவ்வளவுதான். அப்ப அதை என்ன செஞ்சா நாம பூசை செய்வோம் அப்படின்னு பார்ப்பான். இந்த உயிர் கொடுத்தா செய்வியா அப்படின்னா கொடுப்பான். என்ன செய்வான்? ரொம்ப துன்பத்துல இருக்கிறான், அவனுக்கு பல இன்பங்களை கொடுக்கும் போத, ஆஹா இந்த சிவபெருமானே எனக்கு கொடுத்திருக்கிறான், நான் நல்லா பூசை செய்யணும் அப்படின்னு சில உயிர் அதை பெற்றுக்கொண்டு அதனால என்ன செய்யும்? ஐயோ இத்தனையும் எனக்கு இந்த பூசைனாலதான் கிடைச்சிருக்கு, என் குருநாதனாலதான் கிடைச்சிருக்கு அப்படின்னு அதை விரும்பி அதை செய்யும். அந்த உயிருக்கு என்ன செய்வான்? கொடுப்பான். சில உயிர் எனக்கு எல்லாம் இருக்கியா, அது எதுக்கியா செய்யணும் அப்படிமா, எல்லாம் இருக்குதா இருக்கிறான்னு ரெண்டு அப்படி உருவார் வெள்ள பாசமெனும் தாளுருவி.
பாசமெனும் தாழ் உருவி அப்படின்னு என்ன அர்த்தங்க? அப்படியே ஒரு கட்டு நிறைய இருக்கு, இருக்க கட்டியாச்சு, எங்கேயும் நவர முடியல. இதுக்கு என்ன செய்யணும்? கட்டை அறுக்கணும். ஒண்ணும் பண்ண வேணாம், இடையில ஒரு ரெண்டை மட்டும் ரெண்டை எடுத்துட்டா இது அப்படியே உழண்டு போகும், மொத்த கட்டு உழண்டு போயிடும். அதனால இந்த பாசத்தை மொத்தமா எடுக்க வேண்டாம், என்ன செஞ்சா போதும், அப்படியே நடுவுல நாளை மட்டும் உருவு. அப்படி உருவுனா இந்த பாசத்தினுடைய இறுக்கம் நலிந்து போகும். அதனாலதான் பாசமெனும் தாளுருவி ஐயனனுக்கு அருளியவாறு ஆறு வருவார் அச்சொல். அந்த தாள் அப்படி மெல்ல எதை எடுக்கணும்னு பெருமானுக்கு தெரியும். அவனுடைய நோக்கம் நமக்கு ஐந்தெழுத்தை உபதேசம் செய்ய வேண்டும், இந்த உயிர் பூசணை செய்ய வேண்டும். இது எதை நோக்கி எப்படி செலுத்தணுங்கிறது யாருக்கு தெரியும்? அவனுக்கு தெரியும். அது எப்ப செய்வான்? இந்த உயிருக்கு பக்குவம் வந்த காலம். அதுக்கு முன்னாடி செய்யவே மாட்டான். நீங்க வேணும் வேணும் உருண்டாலும் வறண்டாலும் கிடைக்கவே கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. அது எப்ப கிடைக்கும்? அதற்கான பக்குவம் இப்ப சொன்னா இந்த உயிர் கேட்கும், இப்ப சொன்னா இந்த உயிர் கேட்கும் என்கின்ற நிலையில பெருமான் எப்படி வருவானுங்க? வந்து அருள் செய்வான். எனவே அகத்துரு நோய்க்கு உள்ளினரை அன்றி அவனை சகத்தரும் அறிவரோ காண்டார். சகத்தர்னா எனக்கு பக்கத்துல இருக்கிறவன் அறிய மாட்டான். அது போல இறைவன் எப்ப வருவான்னா, எப்ப வருவான்? பக்குவம் வந்த காலம். எது இந்த இப்ப விடையை சொல்லிட்டார். இப்ப கேள்வி ஒண்ணு கேட்டோம். என்ன கேள்வி கேட்டோம்? இந்த பாட்டுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டோம். என்ன கேள்வி கேட்டோம்?
ஏன் பக்குவம் இல்லாதவங்க?
நம்மில் ஒருவரை குருநாதரா கொல்லக்கூடாதா?
ஆமா,
நம்மில் ஒருவரை குருநாதரா கொல்லக்கூடாதான்னா அவருக்கு தெரியுமா நம்ம பக்குவப்பட்டிருக்கிறோமா பக்குவப்படலையான்னு யாருக்கு தெரியும்? நீங்க வந்து என்கிட்ட சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணம் என்கிட்ட வந்து சொல்றீங்க, நான் எனக்கு தெரியுமா உங்க பக்குவம் எனக்கு தெரியுமா? இல்ல என் பக்குவம் தான் உங்களுக்கு தெரியுமா? இல்ல என் பக்குவம் உங்களுக்கு தெரியாது, உங்க பக்குவம் எனக்கு தெரியாது. நான் எப்படி உங்க அறியாமை நீக்க முடியும்? நீக்க முடியாது, நீக்கவே முடியாது. அப்ப யார் நீக்க முடியும்? உங்க அறியாமை எவன் அறிந்திருக்கிறானோ அவன் தான் நீக்க முடியும். அப்ப அறிஞ்சவன் யாரு? அறிவுக்குள்ள இருக்கிறவன் தான். அறிவுக்குள்ள இருக்கிறவன் தான் நீக்குவான், அறிவுக்குள்ள இருக்கிறவன் தான் நீக்குவான். அப்ப அவன் தான் வரணும், அவன் தான் வரணும். நம்மில் ஒருவர் வந்து என்ன செய்ய மாட்டாங்க? அறியாமையை நீக்க முடியாது. உதாரணத்துக்கு இப்ப இந்த அறியாமையை பற்றி பேசுகிற போது நமக்கு ஒரு பெரிய தகராறு இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கங்களேன். இப்ப எனக்கு அறியாமையில நான் இருக்கிறேன், இப்ப நான் தீக்க வாங்கணும், எனக்கு ஆசையா இருக்கு. நான் என்ன சொல்லுவேன்? போய் எனக்கு அறியாமையே இல்லை. குருநாதர் என்ன சொல்லுவேன்? சாமி எனக்கு அறியாமையே இல்லை, நான் பக்குவமா இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அறியாமை இருக்கிறவன் அறியாமை இருக்குதுன்னு ஒத்துக்க மாட்டான்.
புரியுதுங்களா? அவன் என்ன சொல்லுவான், நான் ரொம்ப பக்குவமான ஆளுங்க, எனக்கு கொடுக்காம நீங்க யாருக்கு கொடுப்பீங்கன்னு வேற கேட்பான். அவர் தான் நேற்று வந்தவர், அவருக்கெல்லாம் தீக்கை கொடுக்குறீங்க, நான் வந்து 10 வருஷம் ஆச்சு, எனக்கு நீங்க தீக்கை கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு குருநாதர் சண்டைக்கு போவோம். புரியுதுங்களா? அப்ப காரணம் என்னது? அறியாமை. இருக்கிறவன் அறியாமை இல்லை என்று சொல்லுவான். சரிங்க, இருக்கிறவன் தான் இல்லைன்னு சொல்றான். இல்லாதவன் ஐயோ எனக்கு எந்த தகுதியுமே இல்லைம்மா.
ரெண்டுமே.
அறியாமை நீங்க என்ன சொல்லுவான், எனக்கு எந்த தகுதியுமே இல்லை, எனக்கு ஏங்க சாமி கொடுக்குறாங்க. இப்போ எவனும் உண்மை சொல்ல மாட்டான். இதுதான் பிரச்சனை. இருக்கிறவன் இல்லைன்னு சொல்லுவான், இல்லாதவன் இருக்குதுன்னு சொல்லுவான். இப்ப நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை வச்சு உங்களுக்கு தீக்க கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. இல்ல குருநாதருக்கு தான் தெரியுமா? தெரியாது. அப்ப யார் தான் கொடுக்கறது? பெருமானுக்கு மட்டும்தான் தெரியும் யாருக்கு கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும் என்று இறைவன் தான் அறிவான். இறைவன் தான் அறிவான். இப்ப நமக்கு நான் தாங்க போய் பேர் கொடுத்துட்டு வந்தேன், என்ன எப்படி எல்லாம் சொல்றீங்க? தீக்கைக்கு யார் பேர் கொடுத்தா? நானான போய் பேர் கொடுத்தேன். இதற்கு முன்பாகவும் பெயர் கொடுக்கிற ஒரு காலம் வந்துச்சு. அந்த நோட்ல உங்க பேர் எழுதப்படலை. இதற்கு முன்பாகவும் அங்கே நீங்க இருந்தீங்க, உங்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படவில்லை. நாளையும் அந்த இடத்துல அந்த செயல் நடக்கும், அப்பவும் நீங்க இருக்க மாட்டீங்க. இன்று உங்கள் பெயர் அந்த பட்டியலிலே இருக்கிறது. அதற்கு காரணம் திருவருள் உங்களை தேர்வு செய்திருக்கிறது, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அங்க நடக்கிற செயல்கள் அனைத்தும் திருவுள்ள சம்மதம், திருவுள்ள சம்மதம். அது அறிந்தா தாங்க அங்க அது நிலை. அதான் நிலை. நாம ஏதோ நாம போனோம், நாம விரும்புறோம், நாம செய்யறோம், அதெல்லாம் அங்க எதுவுமே கிடையாது. இது இறைவன் நம்மை தேர்வு செய்கிறான். நாம் இறைவனை தேர்வு செய்யவில்லை, இறைவன் நம்மை தேர்வு செய்கிறான். நம்ம வேலை அவன் கொடுத்ததை செய்யறது மட்டும்தான். என் கடன் பணி செய்து கடமை, அவ்வளவுதான் நம்ம வேலை. அதனால நம்மில் ஒருவரால் தீக்கை செய்ய முடியாது, உபதேசத்தை செய்ய முடியாது. அப்ப உபதேசத்தை யார் செய்யணும்? பெருமான் மட்டும்தான் செய்ய முடியும். ஆனா பெருமான் எப்படி செய்வான்னா மானுட சட்டை தாங்கி தான் செய்வான். என்ன ஏன் குழப்பறீங்க? மானுட சட்டையில வந்தா அவர் குருநாதர் தானே. மானுட சட்டையில வந்தா குருநாதர். அப்ப குருநாதரா பாக்குறதா சிவமா பார்க்கிறதானா? மானுட சட்டை தாங்கி குருநாதர் வடிவில சிவபெருமான் வருவார். நீங்க குருநாதரை பார்க்க கூடாது, சிவபெருமானை தான் பார்க்கணும். சிவபெருமானை தான் பார்க்கணும். அது எப்ப வாய்க்கும்னா படிநிலைகளை வாய்க்கும். முதல்ல நமக்கு குருநாதர் தான் தெரிவாரு.
முதல்ல நமக்கு யார் தெரிவா? குருநாதர் தான் தெரிவார். அனுபவம் நிகழ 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 ஓர் கால எல்லையில குருநாதன் வடிவிலே வெளிப்படுகிற சிவம் நமக்கு காட்சிப்படும். காட்சிப்பட்டால் நாம் ஞானம் பெற்றவர் ஆவோம். அது வரைக்கும் ஞானத்திற்கான பயிற்சி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம அது வரைக்கும் என்ன நடக்குது? ஞானத்தை பெறுவதற்கான பயிற்சி தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. என்று நமக்கு குருநாதன் வடிவிலே சிவம் தெரிகிறதோ அன்றிலிருந்து ஞானத்திற்கான பயனை நாம் நுகரத் துவங்குவோம். அது ரொம்ப உயர்ந்த நிலை. சொல்வது கொஞ்சம் எளிதுதான், ஆனா உண்மையிலே அது என்னதுங்க, ரொம்ப உயர்ந்த நிலை. அது நமக்கெல்லாம் வாய்க்கணும், அதை நோக்கி நாம பயணிக்கணும். அது வாய்ப்பு நமக்கு பெருமான், அதுவும் அவர் கொடுத்த உபதேசத்தின் வாயிலாக நின்று சாதனை செய்தார். அது நமக்கு வாய்க்கும். மீதியை நம்ம மதிய உணவுக்கு அப்புறம் பார்க்கலாம். சிவாய.